Thanjavur பத்திரிகையாளர் மன்றத்திற்கு நியூஸ்7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூரில் உள்ள பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் படிப்பகத்திற்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர நியூஸ்7 தமிழ் அன்பு பாலத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதையடுத்து பத்திரிகையாளர் மன்றத்தில் ஜோதி அறக்கட்டளையும் நியூஸ்7 தமிழ் அன்பு பாலம் அமைப்பும் இணைந்து நவீன குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரத்தை பொருத்தின. உடனடியாக அந்த குடிநீர் வழங்கும் எந்திரம் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஆய்வாளர் MG Ravichandran இதை திறந்து வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு, ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ்7 தமிழ் அன்பு பாலத்துக்கு வந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்று தஞ்சாவூர் மாவட்ட பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் படிப்பகத்துக்கு நவீன குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. நியூஸ்7 தமிழ் அன்பு பாலத்துக்கு வரும் கோரிக்கைகளானது ஜோதி அறக்கட்டளை மூலம் தொடர்ந்து செயல்படும்.